الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كلامه العزيز: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. لقد كان لكم في رسول الله أسوة حسنة لمن كان يرجو الله واليوم الآخر وذكر الله كثيرا. صدق الله مولانا العظيم. وقال نبينا محمد صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات، إلى آخر الحديث أو كما قال عليه الصلاة والسلام. கண்ணியமானவர்களே, அல்லாஹு தஆலாவின் நல்லடியார்களே, இந்த உலகத்துல நாங்க வாழும் காலங்கள்ல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்களை பின்பற்றணும்ன்றது அல்லாஹு தஆலாவுடைய கட்டளை. அல்லாஹு தஆலா சொல்லும்போது சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களுக்கு மாத்திரம் அல்லாஹ் சொல்லக்கூடிய விஷயம் தான் இது. அத்தீஉல்லாஹ வ அத்தீஉர் ரசூல், நீங்க என்ன செய்யுங்க, அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வோட தூதருக்கும் கட்டுப்படு கட்டுப்படுங்க, கட்டுப்பட்டு இந்த உலகத்துல வாழுங்க. அல்லாஹ்வும் அல்லாஹ்வோட தூதரும் என்னென்னலாம் சொல்றாங்களோ எல்லாத்தையுமே செய்யுங்கன்னு தான் அல்லாஹு தஆலா திட்ட தெளிவாக எங்களுக்கு சொல்றான். ஆக இந்த செய்யுங்கன்னு சொன்ன விஷயத்துல, அவங்களை கட்டுப்படுங்கன்னு சொன்ன விஷயத்துல உலக விஷயங்கள்ல நாங்க கட்டுப்படக்கூடாது, மார்க்க விஷயங்கள்ல மட்டும்தான் நாங்க கட்டுப்படணும்னு சொல்லி அல்லாஹு தாலா சொல்லல. எந்த விஷயமாக இருந்தாலும் அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வோட தூதருக்கும் கட்டுப்படுங்கன்றத அல்லாஹு தாலா திட்ட தெளிவாக சொல்லிட்டான். அடுத்ததாக அல்லாஹ் சொல்லும் போது சொல்றான், வஉலுல் அம்ரி மின்கும், வஉலில் அம்ரி மின்கும், உங்கள யாரெல்லாம் உலில் அம்ருகளாக இருக்கா அம்ருகளாக இருக்காங்களோ அந்த உலுல் அம்ருகளுக்கு நீங்க கட்டுப்பட்டு நடங்க. இன்னைக்கு நாங்க பார்த்தோம்னு சொன்னால் எங்களுக்கு உலுல் அம்ருகளாக இருக்காங்களே, இந்த உலுல் அம்ருகள் யார் என்று நாங்க கண்டுபிடிக்கிறது? அந்த உலுல் அம்ருகளை தான் அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லும் போது சொல்றான், லாலிமஹுல்லதீன யஸ்தம்பிதூனஹு மின்ஹும். குர்ஆன்ல இருந்து ஹதீஸ்ல இருந்து யாரு மார்க்கத்தை சொல்லி தர்றாங்களோ அவங்க தான் உலுல் அம்ரு. அந்த கண்ணியமான இமாம்களை அல்லாஹ் தஆலா திட்ட தெளிவாக சொல்லி காட்டுறான். ஆக கண்ணியமானவர்களே, அல்லாஹு தஆலாவின் நல்லடியார்களே, இந்த உலுல் அம்ருகள் வர்ற நேரத்துல நாங்க இமாம்களை மட்டுமன்று சொல்லாம எந்த நாட்டுல நாங்க வாழ்றோமோ அந்த நாட்டினுடைய சட்டத்தையும் நாங்க என்ன செய்யணும்டா பேணி நடக்கணும். நாட்டுட சட்டத்தையும் நாங்க பேணி நடக்கணும். அல்லாஹு தஆலா சொல்லக்கூடிய உலுல் அம்ருகள்ல நாட்டு சட்டம் யாரெல்லாம் போடுறாங்களோ அவங்க எல்லாம் உலுல் அம்ருகள் தான். பள்ளியுடைய நிர்வாகிகள் உலுல் அம்ருகள் இந்த லிஸ்ட்ல வருவாங்க. ஆக கண்ணியமானவர்களே, அல்லாஹு தஆலாவின் நல்லடியார்களே, நல்ல விஷயமாக இருந்தா நாங்க என்ன செய்யணும், கட்டாயம் கட்டுப்பட்டு தான் ஆகணும். அதே போல ஈமானுக்கு இஸ்லாத்துக்கு ஒரு பாதிப்புண்டு வர்ற நேரத்துல நாங்க என்ன செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, கட்டுப்பட்டு நடக்க வேண்டிய அவசியம் இல்லை. எங்களால முடிஞ்ச அளவுக்கு நல்ல விதமாக நாங்க அவங்கள்ட்ட எடுத்து சொல்லியோ, அப்படி இல்ல அந்த விஷயங்களை தெளிவுபடுத்துவதின் மூலமாகவோ நாங்க என்ன செய்யலாம்னு சொன்னா, எங்கட மார்க்க சட்டங்களை எங்கட மார்க்கம் எங்களுக்கு காட்டித்தரப்பட்ட எங்களை உரிமைகளை நாங்க பாதுகாக்கலாம் என்றதுல எந்த சந்தேகமும் இல்லை. குர்ஆனும் சுன்னாவும் ஒட்டு மொத்தத்துல இஸ்லாம் மார்க்கம் சொல்றது இதைத்தான். ஆக கண்ணியமானவர்களே, அல்லாஹு தஆலாவின் நல்லடியார்களே, ஹபீபுனா முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை பின்பற்றக்கூடிய விஷயத்தில் அல்லாஹ் என்ன சொல்றான் என்றால், மை யுதிஇர் ரசூல ஃபகத் அதா அல்லாஹ். யார் என்னுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு கட்டுப்படுறாங்களோ ஃபகத் அதா அல்லாஹ், அவங்க எனக்கு கட்டுப்பட்டாங்க. யாரு ரசூலுல்லாஹ்வுக்கு கட்டுப்படுறாங்களோ அவங்க தான் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு கட்டுப்படாதவன் அல்லாஹ் தஆலாவுக்கு கட்டுப்படல. அதத்தான் அல்லாஹ் சொல்லும்போது சொல்றான், இன் குன்தும் துஹிப்பூன அல்லாஹ ஃபத்தபிஊனி. ரசூலுல்லாஹ்வுக்கு நீ கட்டுப்படலையா, அவங்கள நீ பின்பற்றக்கூடியவனாக இல்லையா, அல்லாஹ் தஆலா உன்னை நேசிக்க மாட்டான்ன்றது அல்லாஹ் தஆலா திட்ட தெளிவா சொல்லிட்டான். அடுத்ததாக அல்லாஹ் சொல்லும்போது சொல்றான், வமன் தவல்லா ஃபமா அர்சல்நாக அலைஹிம் ஹஃபீலா. நபியே நாயகமே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், யாரு விரண்டு ஓடுறானோ, யார் உங்களை புறக்கணிச்சு இந்த உலகத்துல வாழ்றானோ, ஃபமா அர்சல்நாக உங்களை நாங்க அனுப்பல, அலைஹிம் ஹஃபீலன் அவனை பாதுகாக்கிறதுக்கு இந்த உலகத்துக்கு உங்களை நாங்க அனுப்பல. அவன் இஸ்லாத்தை விட்டே ஓடிட்டான். என்ன காரணம்னு சொன்னா அல்லாஹ் சொல்லும் போது சொல்றான், லகத் கான லகும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்கட வாழ்க்கையில வழிமுறையில உனக்கு அழகிய முன்மாதிரி இருக்கப்பா, அதை நீ எடுத்து நட. அழகிய முன்மாதிரி மார்க்க விஷயத்துல மட்டும்தான், உலக விஷயங்கள்ல முன்மாதிரி இல்லைன்னு எவன் எல்லாம் மறுக்கிறானோ அவன் எல்லாம் குர்ஆன மறுத்தவன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அனுப்பப்பட்ட குர்ஆன மறுத்த அபூஜஹலும் இஸ்லாத்தை விட்டு வெளியாகினவன் தான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த உலகத்துல உலகம் சம்பந்தமாக சொல்லப்பட்ட விஷயங்களை மறுக்கக்கூடியவன் அபூஜஹல போன்றவன் தான், அவனை விடவும் கேடு கெட்டவன் தான். ஆக கண்ணியமானவர்களே, அல்லாஹ் தஆலாவின் நல்லடியார்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லும்போது சொல்றாங்க, குல்லு உம்மத்தி யத்குலூனல் ஜன்னத இல்லா மன் அபா. ஒட்டுமொத்த உம்மத்தும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய ஒட்டுமொத்த உம்மத்தும் சொர்க்கம் நுழைவாங்க இல்லாமன் அபா, யாரு மறுத்தாங்களோ அவங்கள தவிர. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களோட சஹாபாக்கள் கேக்குறாங்க, யா ரசூலல்லாஹ் வமன் யஅபா, யாரு மறுத்த கூட்டத்துல சேருவாங்க? மன் அதாஅனி, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மன் அதாஅனி தஹலல் ஜன்னா, யாரு எனக்கு வழிபடுறானோ அவன் சொர்க்கம் நுழைவான். வமன் அசானி, யார் என்ன மறுக்கிறானோ, யாரு எனக்கு மாத்தம் செய்யறானோ, ஃபகது அபா, அவன் தான் மறுத்தவன், அவன் தான் நரகவாசின்றதை அல்லாஹு தஆலா திட்ட தெளிவாக சொல்லிட்டான். ஆக கண்ணியமானவர்களே, அல்லாஹு தஆலாவின் நல்லடியார்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்கள சஹாபாக்கள் எந்தெந்த விஷயங்கள்ல எப்படி எப்படி எல்லாம் பின்பற்றினாங்கன்றது எங்களுக்கு நல்லா தெரியும். அப்படி தெரிஞ்சிருந்தும் நாங்க என்ன செய்யறோம் என்று சொன்னால், அவங்கள உலக விஷயங்கள்ல பின்பற்ற தேவை இல்லைன்னு சொல்றோம் என்று சொன்னால், அல்லாஹு தஆலா அதுக்கு ஒரு வழிகாட்டலை மார்க்கத்துல காட்டிக்கணும், அல்லது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு வழிகாட்டலை காட்டிக்கணும். அல்லாஹு தஆலா சொல்றது பொதுவாக எந்த விஷயத்தை எடுத்தாலும் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையில அவர்கள் வாழ்ந்த வழிமுறையில உனக்கு அழகிய முன்மாதிரி இருக்கு, நீ எடுத்துக்கிட்டு பெய்த்துக்கிட்டே இரு. அதை விட்டுட்டு என்ன செய்யாத, உலக விஷயங்கள்ல முன்மாதிரி இல்ல, மார்க்க விஷயங்கள்ல மட்டும்தான் முன்மாதிரி என்று சொன்னா அபூஜஹலை விடவும் கேடு கெட்டவனாக இஸ்லாத்துக்குள்ள இஸ்லாம் என்ற போர்வையில இருக்கிறான்றதை விளங்கி கொண்டால் சரி. அல்லாஹு தஆலா கேடு கெட்டவர்களை விட்டும் எங்களை பாதுகாக்கட்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லும் போது திட்ட தெளிவாக சொல்றான், திட்ட தெளிவாக சொல்றாங்க. எந்த அளவுக்கு என்று சொன்னால் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க கடைசி கட்டத்துல ஒரு வாசகத்தை பாவிக்கிறாங்க. ஒரு காலம் வரும், அந்த காலத்துல சஹாபாக்களை பார்த்து சொல்றாங்க, அந்த காலத்துல அவங்க வாழ்வாங்க எப்படின்னு சொன்னா, எனக்கு பின்னால ஒரு காலம் வரும், அந்த காலத்துல அவங்க வாழ்றாங்கடா எப்படி இருப்பாங்க தெரியுமா? நிறைய இஹ்திலாஃபா இஹ்திலாஃபாத்துகளை காணுவாங்க, கருத்து முரணான நிறைய விஷயங்களை காணுவாங்க. இன்னைக்கு நாங்க பார்த்தோம்னு சொன்னா காண்றோமே, ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாயினால சொல்லப்பட்ட அந்த முபாரக்கான நாவினால சொல்லப்பட்ட எல்லாமே சுன்னாதான் என்று சொல்லி ஒரு கோட்பாடு. அதை ரெண்டாக பிரிச்சு ஆதாத்து இபாதாத்து, இபாதாத்துக்களை பின்பற்றணும், ஆதாத்துக்களை விட்டு விடணும்னு சொல்லி பேசக்கூடிய கூட்டம். சுன்னா மார்க்கம்னு சொல்றாங்க. அதுல சுன்னா மார்க்கம்னு சொன்னா எந்த சுன்னா மார்க்கம்? சுன்னா ஆதா மார்க்கம் கிடையாது, சுன்னா இபாதா மட்டும்தான் மார்க்கம் பேசக்கூடிய ஒரு கூட்டம் இன்றைக்கு உலகத்துல உருவாக்கிக்கிட்டு தான் இருக்குது. அல்லாஹு தாலா கேடு கெட்டவர்களை விட்டு எங்களை பாதுகாக்கணும்னு துவா கேளுங்க, கட்டாயம் கேளுங்க. ஏன் காரணம் என்னன்னா, இந்த காலத்துல நாங்க எங்கட ஈமான பாதுகாக்கிறது ரொம்பவும் கஷ்டம். கண்ணியமானவர்களே, அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இன்னொரு விஷயத்தையும் சொல்றாங்க. விளங்கிச்சா? இன்னொரு விஷயத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. எந்த அளவுக்கு என்று சொன்னால், பின்னால வரக்கூடிய ஒரு காலத்துல நீங்க வாழுவீங்க, அந்த காலத்துல என்னென்னலாம் நடக்கும் தெரியுமா? உங்களுக்கு நீங்க கேட்டிக்க மாட்டீங்க, உங்களோட முன்னோர்களும் இந்த விஷயங்களை கேட்டிக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட நூதனமான விஷயங்கள் என்ன செய்வாங்க, ஒரு வழிகெட்ட கூட்டம் மக்களுக்கு மத்தியில திணிச்சு கொண்டே இருப்பாங்கன்னு சொன்னாங்க ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியமானவர்களே, அல்லாஹு தஆலாவின் நல்லடியார்களே, எந்த அளவுக்கு என்று சொன்னால் எங்களுக்கு தெரியும் the hundred other book. அப்ப அது வந்து எழுதப்பட்டது, எழுதப்பட்ட மனுஷன் வந்து முஸ்லிம் அல்லாத ஒருத்தர், முஸ்லிம் அல்லாத ஒருத்தர் எழுதின அந்த நூல்ல ஹபீபுனா முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட பேரை தான் என்ன செய்றாங்க, ஆயிரம் தலைவர்கள் என்ற அந்த டாபிக்கு கீழால போடுறாங்க. ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் முதலாவது மனுஷன். ஏன், என்ன காரணம் தெரியுமா? ஹபீபுனா முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க உலக விஷயங்கள்ல மட்டும் இல்லாம மார்க்க விஷயங்கள்லையும் வெற்றி பெற்றவர்கள், நல்ல முறையில மக்களை வழிநடாத்திய தலைவர்கள்ல முதலாவது ரசூலுல்லாஹ் தான்ன்றதை யார் சொல்றாங்க?
இஸ்லாம் மார்க்கத்தை ஏற்காத ஒரு மனிதர் சொல்லிக் கொண்டிருக்கிறாரு. அப்ப இவன் இஸ்லாத்துக்குள்ள இருந்து கொண்டே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உலக விஷயம் செஞ்சு காட்டினாங்கன்னா அதை நாங்க பின்பற்ற தேவையில்லைன்னு சொல்றாங்கன்னா, இஸ்லாத்துல உள்ள இவன் அவனை விடவும் கேடு கெட்டவன். அல்லாஹு தஆலா பாதுகாக்கணும். கண்ணியமானவர்களே, அல்லாஹு தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பின்பற்ற சொல்றான். நாங்க பின்பற்றக்கூடியவர்களாக மாறணும்னு சொன்னா முதலாவதாக நாங்க நேசிக்கணும். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொன்னாங்களே, யா ரசூலுல்லாஹ், ஏன்டா உசுரை விடவும் நாங்க அவங்கள மதிக்கிறோம், பின்பற்றுவோம்னு சொல்லி. அல்லாஹு தஆலா அதைத்தான் சொல்றான். எல்லா விஷயத்திலையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்கட உயிருக்கு மேலாக இருக்கணும், எல்லா விஷயங்களையும். அந்நபியு அவுலா பில் முஃமினீன மின் அன்ஃபுஸிஹிம் வ அஸ்வாஜுஹு உம்மஹாத்துஹும். திட்ட தெளிவாக அல்லாஹ் சொல்லும்போது சொல்றான். அது முஃமின்களை பார்த்து சொல்றான், முனாஃபிக்குகளை பார்த்து அல்லாஹு தஆலா சொல்லல. ஆக கண்ணியமானவர்களே, அல்லாஹு தஆலாவின் நல்லடியார்களே, எங்கட வாழ்க்கையில ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை நேசிக்கக்கூடியவங்களாக இருந்தால் தான் நாங்க பின்பற்றி நடப்போம். அப்படி நேசிக்காதவர்களாக இருந்தால் நேசிக்காதவர்களாக இருந்தால் நாங்க என்ன செய்ய மாட்டோம், எந்த ஒரு நாளும் நாங்க ரசூலுல்லாஹை பின்பற்ற மாட்டோம். எங்கட வாய் வார்த்தைகள்ல நாங்க கோழி மாதிரி கொக்கரிச்சுக்கிட்டு திரிஞ்சிருவோம். ஆனா எங்கட செயல்பாடுகள்ல ரசூலுல்லாஹை பின்பற்றக்கூடியவைகள் எந்த ஒன்றும் நடக்காது என்றதை திட்ட தெளிவாக அறிஞ்சு கொள்ளணும். எதை வச்சு சொல்றோம்டா, எதை வச்சு இப்படி சொல்றோம் என்று சொன்னால், இன்றைக்கு நாங்க பாக்குறோம் இன்றைக்கு நாங்க பாக்குறோம் படம் நடிக்கக்கூடிய ஒருத்தர் அவர் வெட்டுற மாதிரி கொண்டையே வெட்டுறாங்க, அவர் உடுக்குற மாதிரி பேண்ட்டை போடுறாங்க, அவர் உடுக்குற மாதிரி ஷர்ட் போடுறாங்க, அவருடைய நடைமுறை பாவனை எல்லாமே இவர்கிட்ட வருது என்று சொன்னால் இவர் சொல்லுவாரா நான் அவரை தான் பின்பற்றுறேன் என்று சொல்லி? இவர் சொல்லாட்டி எங்களுக்கு தெரியும். ஏன், என்ன காரணம்? அவரு அவரை நேசிக்க தொடங்கிட்டாரு. நேசிக்க தொடங்கினதனால என்ன செய்து பின்பற்றுதல் என்ற செயல் நடை நடைபெறுது. அப்ப பின்பற்ற என்ற செயல் நடைபெறணும்னு சொன்னா முதலாவதாக என்ன செய்யணும்? வழிகட்ட உசூல்களை மார்க்கத்துக்கு மத்தியில மார்க்கத்துக்கு உள்ள கொண்டாந்து திணிச்சு அந்த வழிகட்ட உசூல்களின் மூலமாக மக்களை தூரப்படுத்துறதை விட்டு என்ன செய்யணும்? இல்லாமலாக்கப்படணும். இன்றைக்கு நாங்க பார்த்தோம்னு சொன்னா மிச்சம் முக்கியமான பிரயோசனமான ஒரு உதாரணம் என்று சொன்னால் நாங்க தொப்பியை எடுத்துக்கொள்வோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தொப்பி அணிஞ்சாங்கன்னு சொல்லி திட்ட தெளிவாக சஹீஹ் முஸ்லிம்ல ஹதீஸ் வருது. அப்ப இந்த தொப்பி இன்றைக்கு என்ன, தொப்பி ஒரு வழிகேடு, அதாவது தொப்பி அணியக்கூடாது என்று சொல்லி பேசக்கூடிய ஒரு கூட்டம் இருந்து கொண்டுதான் நிக்குது. அல்லாஹ் தஆலா பாதுகாக்கட்டும். ஹதீஸுகள் வர்ற நேரத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முபாரக்கான அந்த நாவினால சொல்லப்பட்ட எந்த ஒரு சட்டத்திட்டத்தையோ எந்த ஒரு அமலையோ நாங்க செய்யற நேரத்துல அதுக்கு நன்மை இருக்குதா இல்லையான்னு கேட்டால் நன்மை இருக்குது. ஏன் ரசூலுல்லாஹ் செஞ்சாங்க, நாங்க செய்யறோம். எங்களுக்கு கண்டவன்லாம் முக்கியம் இல்ல, ரசூலுல்லாஹ் முக்கியம்ன்றதை நாங்க என்ன செய்யறோம், எங்களோட மனசுல உறுதியாக வச்சுக்கிட்டோம்னு சொன்னா நாங்க வழிகேட்டுல போக வேண்டிய அவசியம் இல்லை. ஆக அல்லாஹு தஆலா வழிகெட்ட கூட்டத்தை விட்டும் எங்களையும் உங்களையும் பாதுகாக்கட்டும். வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.